Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை உன்னிடம் சொல்ல மறந்த வார்த்தைகளை இன்று உன்னிடம் சொல்லிவிட்டு போக உன் சாயப்பா வந்தேன். உன்னை விட்டு பிரிந்த உன் உறவின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லையா? சாயப்பா, அவர் என்ன நினைக்கிறார்? என்னை பற்றி, எங்கள் வாழ்க்கையை பற்றி அவரின் முடிவு என்ன? அவரின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல், என் வாழ்க்கை எப்படி முடியும் என்று புரியாமல் வாழ்க்கையில் தனியாக திகைத்து போய் நிற்கிறேன். அடுத்து என்ன நடக்கும், என் வாழ்வு என்ன ஆகும் என்று வேதனைப்படுகிறேன் என்று என் முன் வந்து கண்ணீர் விட்டாய் அல்லவா? உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்க வந்துள்ளேன். வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும், போனால் போகட்டும், வரும்போது வரட்டும் என்று இருந்து விடாதே. எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு முயற்சி தவறனாலும், ஒரு முயற்சி தோல்வியானாலும் அந்த தோல்வியிலும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்த முயற்சியில் நீ வெற்றி அடைந்து விடுவாய். வெற்றிகளையே நீ பார்த்து கொண்டு இருந்தாய் என்றால் உன்னுடன் இருப்பவர்களை நீ அடையாளம் காண முடியாது. யார் யார் எப்படி உன்னுடன் பழகுகிறார்கள் என்று உனக்கு தெரியாது. அவ்வப்போது தோல்விகளும் வந்து கொண்டே இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். முகமூடி போட்டு திரியும் மனிதர்களை அடையாளம் காட்ட முடியும். தோல்விகளை எப்பொழுதும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். இப்பொழுது உன் முன் வெற்றியாளராக இருக்கும் அனைவருமே தோல்வியை சந்தித்து கொண்டு தான் இருப்பார்கள். உன்னுள் வாழவே கூடாது என்று நினைத்து உன்னை எதிர்க்க நாள் மனிதர்கள் இருந்தால் தான் உன் வாழ்க்கை முன்னேறும். உனக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை எட்டிவிட வேண்டும் என்ற ஆர்வமும் வரும். இதற்காகவாது நாலு பேரை வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரிகள் யாருமே இல்லை என்று நினைத்தால் உன் வாழ்க்கையில் நீ பின்னோக்கித்தான் செல்வாய். எப்பொழுதும் இதையே நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு என் வாழ்க்கை முடிந்துவிட்டது, என் வாழ்வு நின்றுவிட்டது, இனி தொடராது என்று எதிர்மறையோடு பேசிக்கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு உன் துணை எங்கு இருக்கிறார், அவரோடு எப்படி பேச ஆரம்பிப்பது, அவரை பற்றிய எண்ணங்கள் என்ன ஓடுகிறது என்று தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய். அப்பொழுது நீ முன்னேற ஆரம்பிப்பாய். உன் துணை உன்னிடம் சொல்ல மறந்த வார்த்தைகள் என்ன தெரியுமா? என் அன்பே, நான் தான் உன்னை தேடி வர வேண்டுமா? நீ என்னை தேடி வரமாட்டாயா? நீ வேண்டும் என்று நானும் வந்து விடுவேன். ஆனால் நான் வேண்டுமா வேண்டாமா என்று என் மனதை உன்னால் அறிய முடியவில்லையே. எனவே உனக்காக காத்திருக்கும் அன்பை விட்டு விடாதே.
உனக்காக காத்திருக்கும் அன்பு உனக்கு கடைசி வரையில் நிலையானதாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே உனக்கான காத்திருந்த அன்பை எப்பொழுதும் விட்டு விடாதே. அதுதான் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாக எப்பொழுதுமே இருக்கும். உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும். ஆகையால் உன்னை தேடி வரும் உறவை நீ விட்டு விடாதே. அதுதான் உனக்கு சொத்து. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.